அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, சில கெட்ட சக்திகள் நம்ம வீட்டில் இருப்பதை நாம் உணர்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செய்ய வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, நாம் தினம்தோறும் நம்ம வீட்டில் இருந்து செய்யக்கூடிய சில எளிமையான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். ஏற்கனவே இப்போ சமீபத்தில் நம்முடைய சேனலில் தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தால் தென்படக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அதுக்கு கீழே நிறைய பேர் இது நீங்கள் சொன்னது எங்கள் வீட்டில் இருக்குது, ஆமாம் இந்த அறிகுறி எங்கள் வீட்டில் நிச்சயமாக இருக்குது. அதில் நிறைய பேர் சொல்லியிருந்த விஷயம் வந்து, எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் ஒரு கெட்ட ஸ்மெல்லு வந்து அடிக்கடி வருது. அது எங்கேருந்து வருது அப்படின்னே எனக்கு தெரியல. ஆனால் வந்து அது அந்த கெட்ட ஸ்மெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கள் வீட்லேயும் சரி அல்லது பக்கத்துலேயும் சரி அதை மாதிரிலாம் எந்த ஸ்மெல் வருவதற்கும் வாய்ப்பே கிடையாது. ஆனால் நேரம் கெட்ட நேரத்தில் நடு ராத்திரியில் அதை மாதிரி ஏர்லி மார்னிங்கே வந்து ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல்லு, அதை வந்து எங்களால் வார்த்தையால் சொல்ல முடியல. ஆனால் அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம முகர்ந்தாலே ஒரு மாதிரி கொமட்டிட்டு வருது எங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் ஏதோ எங்கள் வீட்டில் சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது, யாரோ நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவங்கவுங்களுக்கு தோன்றுவதை சொல்லியிருந்தாங்க. இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் சில குடும்பங்கள் சிக்கி சின்ன பின்னமாகின்றது. நிறைய பேருக்கு இதெல்லாம் உண்மையா, அமானுஷ்யம் அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு தோணும். 100% இல்லைங்க, 200% இதெல்லாம் உண்மைதான். அமானுஷ்யம் அப்படின்னா ஆ ப்ளஸ் மானுஷ்யம், அதாவது மானுட சக்திக்கு அப்பாற்பட்டு மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத சில நிகழ்ச்சிகளை தான் நம்ம அமானுஷ்யம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, என்ன காரணம் அப்படின்னே நம்மளால் எதுவுமே ஜட்ஜ் பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் சில நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம வீட்டில் நடக்கும். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இது அறிகுறிகளையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். சரி, இப்படியெல்லாம் ஏதோ வித்தியாசமாக சம்திங் ராங் அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லுது. அடுத்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம இந்த பதிவில் 3 விஷயங்களை பார்க்கலாம்.
என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த மெம்பர்ஸுக்குரிய பதிவுகள் நான் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப சிறப்பான பதிவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதை நீங்களும் பார்த்து பயனடையலாம். இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறுமே உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு மணி நேரம் ஏற்றி வைக்க வேண்டிய ஒரு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேம்பு எண்ணெய் தீபம், நீம் ஆயில் லேம்ப்பு. அதாவது நீங்கள் வந்து கஜலட்சுமி அம்மன் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குபேரர் விளக்கு, எந்த தீபம் நீங்கள் ஏற்றினாலும் சரி, அதையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் பூஜை அறைக்கே போகக்கூடாது தீட்டு அப்படின்னாலும் சரி, தினம்தோறுமே இந்த ஒரு விளக்கை உங்கள் வீட்டு மையப்பகுதியில் ஹாலில் நீங்கள் ஏற்றி வைக்கணும். 1 மணி நேரம் இது எரியணும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஏற்றும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கதவு, ஜன்னல் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதே போல் லைட்டையும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து பகல் நேரத்தில் ஏற்றினாலும் சரி, அல்லது இரவு எல்லாம் தூங்க போகிற நேரத்தில் நான் ஏற்றட்டுமா, அப்போ தான் காமாக இருக்கும் வீடு அப்படின்னாலும் சரி, எந்த நேரமும் அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆனால் 1 மணி நேரம் இந்த தீபமானது எரியணும். டைரக்ஷன் பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எது வரைக்கும் எரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வேப்ப எண்ணெய் போட்டு நம்ம ஏற்றுறோம்ல, அது வந்து காற்றுல அது கலந்து அப்படியே ஒரு கசப்புத்தன்மையை நம்ம உணரலாம். அந்த வேப்ப இலை வந்து கசப்பாக இருக்கும்ல, அந்த கசப்புத்தன்மையை நீங்கள் மூச்சு விடும்போது அந்த கசப்புத்தன்மையை நீங்கள் உணரலாம். அது வரைக்கும் இந்த தீபம் எரியணும். தினம்தோறுமே 1 மணி நேரம். இப்போ எனக்கு நான் கீழேயும் இருக்குது மாடியும் இருக்குது அப்படின்னா, கீழே ஒரு விளக்கு, மாடியில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு எல்லா கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே மூடிடுங்க, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது டெய்லியுமே நீங்கள் செய்யுங்க. இப்போ நிறைய பேருக்கு பணம், பொருளாதார வசதியெல்லாம் இருக்கிறவங்க வந்து வேறு யார் உதவியையாவது நாடுவாங்க, அவங்க ஏதாவது பண்ணுவாங்க. நம்ம கடவுளை மட்டும் வழிபட்டுட்டு, உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் நீங்கள் வழிபட்டுட்டு தினம்தோறுமே வந்து இந்த தீபத்தை நீங்கள் வேப்ப எண்ணெய் தீபம், இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அல்லது ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இதை மட்டும் வாங்கி நீங்கள் தினம்தோறுமே ஏற்றிக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இரண்டாவது மிக எளிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும், இப்போ ஒருத்தவங்க வீடு சின்னதாக இருக்கும், ஒரே ஒரு ஹால் தான், அதுதான் அவங்க பெட்ரூமு, அதிலே கிச்சன் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டு ஹாலில் ஒரு டேபிளுக்கு கீழேயோ அல்லது சோஃபாக்கு கீழேயோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல இப்படி வந்து ஒரு கண்ணாடி பவுலோ மர பவுலோ அல்லது செராமிக் பவுலோ எடுத்துக்கோங்க. நல்ல கல்லுப்பை போட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படிகாரம். இந்த படிகாரத்தை நான் வந்து பெரிய துண்டாக வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையே வந்து ஒரு 5-6 பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்படி உடைச்சோன்னா உடஞ்சிடும். 5-6 பீஸாக கட் பண்ணிக்கிட்டு ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை இதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த உப்பு படிகாரம் இருக்குது இல்லையா, இப்போ இன்றைக்கி வைக்கிறீங்க, இன்றைக்கி 1ஆம் தேதி வைக்கிறீங்கன்னா ஒரு 15ஆம் தேதி போல் இந்த உப்பையும் படிகாரத்தையும் தூக்கி கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. திரும்ப புதுசாக ஒரு கல்லுப்பு ஒரு படிகாரம் வச்சு நீங்கள் அதை வையுங்க. கல்லுப்பு வந்து எப்படி நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல தான் படிகாரமும். இன்னும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் படிகாரம் எங்களுக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு, நம்ம வீட்டில் இவ்வளோ குழப்பம் நடந்துட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட பொருள்களை படிகாரத்தெல்லாம் நம்ம எப்பாடுபட்டாவது வாங்கி தான் ஆகணும். பக்கத்தில் இருக்கிற கடையில் கிடைக்கலையா, பெரிய மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே வாங்குங்க.
நம்ம வீட்டிலேயே உட்காந்துட்டு எனக்கு ஒன்றும் நடக்கலை நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அதுக்குன்னு சில ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்தால் தான் அது நமக்கு நடக்கும். யார் போய் வாங்குறது, எப்படி கிடைக்கும், ஏது கிடைக்கும் அப்படின்னு நம்ம குழப்பிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா எதுவுமே யாரும் நமக்காக வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நம்மளே ஸ்டெப் எடுத்து தான் நமக்காக செஞ்சுக்கணும். அதனால் இது ஆன்லைன்லேயும் இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு தேடினீங்கன்னா இது வந்து கிடைக்கும். இதை வாங்கிக்கோங்க. இது பல வகையில் நமக்கு உதவி செய்யும். நம்ம வீட்டில் இது எப்பொழுதுமே இருக்கணும். நிலைவாசல்லாம் நிறைய பேர் இதை தொங்க விட்டுருப்பாங்க. எந்த கெட்டதும் உள்ளார வராமல் நம்மளை வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார இதெல்லாம் வச்சுக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் இது எடுத்துடும். இதுவும் வந்து 2 மாடி இருக்குதுன்னா மேல் மாடியில் ஒன்று, கீழே ஒன்று. அந்த மாதிரி ரூமில் தான் வந்து பசங்கள்லாம் படிப்பாங்க, அங்கே தான் தூங்குவாங்க அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துல ஒன்று. அது மாதிரி முக்கியமான இடங்கள்ல இப்போ கணவர் வந்து வீட்டிலே ஒரு ரூமில் வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா அந்த இடத்துல ஒன்று, அவரோட டேபிளில் அப்படிலாம் நீங்கள் வையுங்க. மற்றவங்க என்னன்னு கேட்பாங்க. இப்படியே நம்ம மற்றவங்களுக்காக பயந்துட்டு பயந்துட்டு பயந்துட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து பின்னாடி போய்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து தைரியமாக வைங்க. யாராவது ஏதாவது கேட்டால் வந்து வைக்க சொன்னாங்க, நாங்கள் வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் பதில் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தைரியமாக வைக்கலாங்க. 15 டேஸ் ஒன்ஸ் இதை நீங்கள் மாற்றிடுங்க. இதை வந்து நம்ம மாதவிடாய் காலத்தில் பண்ணலாமா அப்படின்லாம் தாராளமாக பண்ணலாம். இதெல்லாம் நம்ம பூஜை ரூமுக்கே போக போகிறது கிடையாது. ஸோ இதனையும் நீங்கள் செய்யலாம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் நீங்கள் தினந்தோறும் செய்யக்கூடியது என்ன? அதாவது தீய சக்திகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. ஸோ அவங்க இந்த தேங்காய் சிரட்டை எடுத்துக்கோங்க, அல்லது அடுப்பு கறி இருக்கும்ல சார்கோல், அதை வந்து நீங்கள் அந்த தணல் மூட்டுவாங்க, அதை வந்து பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் சிரட்டை எடுத்திங்கன்னா அதை கேஸ் அடுப்பில், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணுங்க. கொஞ்சம் தீ பிடிச்சதுமே அதை கேஸ் அடுப்புலேருந்து எடுத்து இதில் வச்சிடணும். நீங்கள் மட்டும் ஃபுல்லாக எரிய விட்டிங்கன்னா உங்களால் அதை எடுத்து இதில் வைக்க முடியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். ஸோ அதில் சாம்பிராணி தூள் போட்டுட்டு பூண்டு தோல் வந்து தினம்தோறுமே போடுங்க. தினம்தோறுமே பூண்டு தோல். அது அதே போல் அது கூடவே நீங்கள் சேர்க்க வேண்டிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இதையும் நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்கு எல்லாத்துலேயும் காமிக்கணும். அந்த டேபிள் சேர் எல்லாத்தையும் நகர்த்திட்டு பின்னாடி முன்னாடி ஸ்க்ரீனுக்கு அந்த சைடு இந்த சைடு மேலே கீழே வீடை சுற்றி எல்லா இடத்துலையும் இந்த புகை வந்து போகணும். அதை மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 டேஸ் சோம்பேறித்தனப்படாமல் எந்த வேலையாக இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக தீய சக்திகளோட தாக்கத்தை ஓரளவு குறைக்க முடியும். இல்லைங்க இது எல்லாமே நான் செஞ்சு பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம போகணுமே தவிர திரும்ப நம்ம இதையே நம்ம செஞ்சிட்ருக்க முடியாது. ஏன்னா நமக்கு தீயமை செஞ்சுருந்தவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக நமக்கு ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா இதிலலாம் அது கட்டுப்படாது. ஸோ நம்ம அடுத்த ஸ்டெப்பு தான் எடுக்கணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.